தஞ்சாவூர் கீழவாசல் பகுதியில் உள்ள இந்த Saraboji market Thanjavur smart city திட்டத்தால் முற்றிலும் அப்புறப்படுத்தப்பட்டு புத்தம் புதியதாக கட்டப்பட்டது. இன்று இங்கு வியாபாரிகள் புலம்பல் என்ன தெரியுமா? பழைய மார்க்கெட்டில் வாடகை குறைவாகவும் வாடிக்கையாளர்கள் அதிகமாகவும் இருந்தது. புதிய மார்க்கெட்டில் வாடகை அதிகமாகவும் வாடிக்கையாளர்கள் குறைவாகவும் உள்ளதாக புலம்புகின்றார்கள். இந்த புலம்பலுக்கு என்ன பதில்? ஜூபிடர் தியேட்டர் நூற்றாண்டை கண்ட தியேட்டர், காலத்திற்கு ஏற்ப தன்னை புதுப்பித்த தியேட்டரும் கூட. இதன் ஆரம்ப பெயர் நெப்டியூன், தற்போது ஜூபிடர். ஆக இரண்டு கோள்களின் பெயரை சுமந்த தியேட்டர் இது. அரசுக்கு சொந்தமான இந்த இடம் நூறாண்டு ஒப்பந்த நிறைவில் அரசு திருப்பி கேட்டபோது ஆதாரத்தை தாருங்கள், இடத்தை தருகிறேன் என்ற தியேட்டர் முதலாளி. கடைசியாக வந்த ஆணையர் இதனை அரசுக்கு சொந்தமாக்கி விட்டார். புதுப்பிக்கும் பணி நடைபெறுவதாக மக்கள் பேசிக்கொண்டாலும் இன்னும் எந்த பணியும் துவங்கிய மாதிரி தெரியவில்லை. பதினாறு தியேட்டர்கள் இருந்த தஞ்சாவூரில் இன்றும் உயிர் துடிப்புடன் இருக்கும் தியேட்டர்களில் விஜயாவும் ஒன்று. பர்மா பஜார் உள்ளே செல்ல வேண்டும். தற்போது விஜயின் கோட் படம் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அன்றைய முதல்வர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வேண்டுகோளை நிறைவேற்ற தஞ்சையின் மையப்பகுதியில் தன் மகள் மற்றும் மனைவி பெயரில் சாந்தி கமலா தியேட்டர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனால் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் பதினாலில் திறந்து வைத்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். விழாவிற்கு வந்த கலைஞர்களுக்கு சூரக்கோட்டையில் எம்ஜிஆரே விருந்து பரிமாறினார். முதல் படமாக நடிகர் திலகத்தின் வாழ்க்கை திரைப்படமும் பிரபு நடித்த நியாயம் திரைப்படமும் ஓடின. தொண்ணூற்றி ஐந்தில் ஜிவி காம்ப்ளெக்ஸ் ஆனது ரெண்டாயிரத்து பத்தில் ஐந்து தியேட்டர்கள் உள்ள காம்ப்ளெக்ஸாக மாறியது. தற்போது செப்பனிடும் பணி நடைபெறுவதால் விரைவில் திறக்கும் வாய்ப்பு உள்ளது. தஞ்சாவூரின் முதல் தியேட்டர் டவர் டாக்கீஸ். இது பெரிய தியேட்டரும் கூட. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் பார்க்கும் அளவு பெரியது. பிறகு ஞானம் டாக்கீஸ் ஆனது. தற்போது ஞானம் ஹோட்டலாக வளர்ந்து நிற்கிறது. பரிசுத்த நாடாருக்கு சொந்தமான யாகப்பா தியேட்டர் சினிமாவுக்கான மவுசு குறைய ஆரம்பித்ததும் பரிசுத்தம் ஹோட்டலாக தன்னை புதுப்பித்து கொண்டு இன்று நிற்கிறது. ஒரு நினைவு சின்னமாக நிற்கிறது தஞ்சாவூர் ராஜா கலையரங்கம். இன்றைய தலைமுறைக்கு இது இருக்கும் இடம் தெரியுமா என்று தெரியவில்லை.
இரட்டை மஸ்தான் தர்கா. தந்தை சையீது ஷா முகமது சக்காஃப், மகன் சையீது ஷா நியமத்துல்லா சக்காஃப். புது ஆற்றின் வலப்புறமாக அமைந்த தர்காவில் அடக்கமாகியிருக்கும் சூபி ஞானிகள். இது ஒரு மத நல்லிணக்க தலமும் கூட. முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த இவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தான் தர்கா அமைக்கப்பட்டது. தஞ்சாவூர் சீர்மிகு நகராக்களில் இரட்டை மஸ்தான் தர்கா தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. ராஜராஜன் தியேட்டர். எண்பதுகளுக்கு பிறகான புதிய தியேட்டர்களில் பெரிய தியேட்டர் இது. தற்போது மூடப்பட்டு இருந்தாலும் திறக்கப்பட இருப்பதாக பேசப்படுகிறது. தியேட்டருக்கு வெளியே இருசக்கர வாகனங்கள் நிறைய நிற்கின்றன. அப்ப பராமரிப்பு பணி உள்ளே நடக்கிறதோ? ராணி பாரடைஸ் தியேட்டர் தஞ்சாவூர் மேம்பாலம் அருகில் உள்ளது. தஞ்சையில் உள்ள இன்னும் உயிரோடு இருக்கும் தியேட்டர்களில் இதுவும் ஒன்று. தற்போது விஜயின் கோட் திரைப்படம் ஓடிக்கொண்டு இருக்கின்றது.